வணக்கம். செய்திச் சுருக்கம். உயர் சிறப்பு மருத்துவ படிப்புகளில் தமிழக அரசு டாக்டர்களுக்கு இரண்டாயிரத்து பதினாறு வரை ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அதன்பின் மத்திய அரசே கலந்தாய்வை நடத்துவதால் இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை. மீண்டும் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இதில் விளக்கமளித்த தமிழக அரசு, உயர் சிறப்பு மற்றும் டிப்ளமோ போன்ற மருத்துவ மேற்படிப்புகளில் அரசு டாக்டர்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்க அரசாணை பிறப்பித்துள்ளதாக தெரிவித்தது. இதை ஏற்ற கோர்ட் வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டது. பட்டாசு ஆலைகளில் பாதுகாப்பு வசதிகள் இல்லை என்பது தொடர்பான வழக்கை ஹைகோர்ட் மதுரை கிளை நீதிபதிகள் விசாரித்தனர். பட்டாசு ஆலைகள், ஊழியர்களின் எண்ணிக்கை, விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு வழங்கிய இழப்பீடு உள்ளிட்ட விவரங்களை தாக்கல் செய்ய உத்தரவிட்டனர். பல மாநிலங்களில் பட்டாசு வெடிக்க தடை இருப்பதால் பட்டாசு தொழிலாளர்களின் மறுவாழ்வுக்கு மாற்று நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என கூறிய நீதிபதிகள், மதுரை, விருதுநகர் மாவட்டங்களில் என்ன தொழிற்சாலைகள் அமைக்கலாம் என்பது தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கை டிசம்பர் நான்குக்கு ஒத்திவைத்தனர். சாயக்கழிவுகளை சுத்திகரிக்காமல் வெளியேற்றி சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கும் சாயப்பட்டறைகள் நிரந்தரமாக மூடப்படும். அதன் உரிமையாளர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுற்றுச்சூழல் அமைச்சர் கருப்பணன் எச்சரித்தார். தென்பெண்ணை ஆற்றில் பெங்களூரு ஆலைகளின் கழிவுகள் கலப்பது தொடர்பாக கர்நாடக அரசிடம் தமிழக அரசு பேசியிருப்பதாகவும் விரைவில் நிரந்தர தீர்வு காணப்படும் என்றார்.
ஈரோடு மாவட்டத்தில் ஒரு ப்ளீ ப்ளீச்சிங் யூனிட் வந்து அது கழிவு வந்து யாருக்கும் தெரியாமல் நம்ம காங்கேயம் சைடில் கொண்டு ஒரு காட்டுக்குள்ளே கொட்டியிருக்காங்க. அது யாருன்னு கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிக்கப்பட்டு அந்த ப்ளீச்சிங் யூனிட்டை நிரந்தரம் மூடியிருக்கோம். அது மாதிரி தமிழ்நாட்டில் எங்கே யார் எந்த மாதிரி தப்பு செய்தாலும் அந்த யூனிட்டை அவங்க திறக்க முடியாது. அதோட நிரந்தரமாக மூடுவோம். அவங்க பேரில் கிரிமினல் கேஸு நடவடிக்கை எடுப்போம் என்பதை நேரத்தில் அன்போடு தெரிவிச்சுக்கிறேன்.
பாஜகவின் வேல் யாத்திரைக்கு அரசு அனுமதி அளிக்காத நிலையில் மூன்றாவது நாளாக யாத்திரை தொடங்க முயன்ற பாஜக மாநில தலைவர் முருகன் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். இதுபற்றி பேசிய அமைச்சர் பாண்டியராஜன், கொரோனா பரவல் காலத்தில் நூறு பேருக்கு மேல் கூடினால் கைது செய்ய வேண்டும். அதைத்தான் அரசு செய்கிறது. பாஜக மக்கள் நலனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது என்றார். இந்நிலையில் முதல்வர் பங்கேற்கும் கூட்டத்தில் மட்டும் ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடுவதாக சுட்டிக்காட்டிய பாஜகவின் ஹெச் ராஜா, அக்கூட்டத்தில் பரவாத தொற்று வேல் யாத்திரையால் பரவிவிடுமா என்று கேட்டுள்ளார். தமிழகத்தில் ஏழு மாதங்களுக்கு பின் தியேட்டர்கள் நாளை திறக்கப்படுகின்றன. ஆனால் டிஜிட்டல் ஒளிபரப்புக்கான வி பி எஃப் கட்டணத்தை யார் கட்டுவது என்பதில் தயாரிப்பாளர்கள், தியேட்டர் அதிபர்களிடையே உடன்பாடு ஏற்படாததால் புதிய திரைப்படங்கள் வெளியாவதில் சிக்கல் நீடிக்கிறது. இதுபற்றி பேசிய அமைச்சர் கடம்பூர் ராஜு, தியேட்டர்கள் திறக்கப்படும் நேரத்தில் வி பி எஃப் விவாதம் சரியானதல்ல. புதிய படங்களை வெளியிட தயாரிப்பாளர்கள் அனுமதிக்க வேண்டும் என்றார். வி பி எஃப் கட்டணம் தொடர்பாக சுமூக தீர்வு காண அரசு உதவும் என்றார். மருத்துவ படிப்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களையும் சேர்க்க கோரி ஹைகோர்ட் மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பாக தமிழக அரசு பதிலளிக்க கோர்ட் உத்தரவிட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே பேசிய முதல்வர் பழனிசாமி, ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்தான் என்று விளக்கம் அளித்திருந்தார்.
புதுக்கோட்டை இச்சடியைச் சேர்ந்த செந்தில் தமது நிலத்தை நண்பர் சுப்பிரமணிக்கு விற்க மாவட்ட பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு சென்றார். சார்பதிவாளர் பொறுப்பில் இருக்கும் சரவணன் பதினைந்தாயிரம் லஞ்சம் கேட்டதாக தெரிகிறது. சுப்பிரமணி ஐந்தாயிரம் கொடுத்தார். மீதியை கராராக கேட்டார் சரவணன். இதனால் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளித்த சுப்பிரமணி போலீஸ் தந்த ரசாயனம் தடவிய ஏழாயிரத்தை கொண்டு போய் கொடுத்தார். சார்பதிவாளர் சரவணன் அந்த பணத்தை லஞ்சமாக பெற்றபோது கைது செய்யப்பட்டார். இடைத்தரகராக செயல்பட்ட பத்திர எழுத்தர் செந்தில்குமாரும் சிக்கினார். தமிழகத்தில் இன்று இரண்டாயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு கொரோனா உறுதியானதால் மொத்த பாதிப்பு ஏழு புள்ளி நான்கு ஆறு லட்சத்தை கடந்தது. அதில் ஏழு புள்ளி ஒன்று ஆறு லட்சம் பேர், அதாவது தொன்னூற்று ஆறு சதவீதம் பேர் குணமடைந்து விட்டனர். பத்தொன்பதாயிரம் பேர் சிகிச்சையில் உள்ளனர். மாநிலத்தில் இதுவரை பதினோராயிரத்திற்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர்.